ஆனால் கொஞ்சம் பின்னாடி வச்சுக்கண்ணே. Sir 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 sir.
ஞானம் நின் புகழே மிக வேண்டும். தென் ஆலவாயிலுறையும் எம்மாரியே திருச்சிற்றம்பலம். எனதொரு நோய் தொடரினும் உணகழல் தொழுதெழுவே. கடல் தனில்லாமதோடு கலந்த நஞ்சை மிடரில்.
ஈஸ்வரர் அம்பாள் பேர் திருப்பாத நாயகி. கொல்லிக்காடா பஞ்சுனும் மெல்லடியால் நெருப்பும் பஞ்சு ஒன்னா இருக்கிறதா வரலாறு. சூரிய பகவான் கல்யாணமாய் சூரிய பகவானோட வெப்பத்தை உஷாதேவியால தாங்க முடியலங்கிறதுனால சாயாதேவியை மறுமணம் பண்ணி வைக்கிறார். அவராலையும் தாங்க முடியல. இந்த ஊர்ல வந்து சிவபூஜை பண்ணி பாவை மோச்சனம் கிடைக்கிறது. உஷாதேவிக்கு யமனும் சாயாதேவிக்கு சனி பகவானும் பிறக்கிறார். யமனுக்கு அழிக்கக்கூடிய தொழில் தர்மராஜன்கிற பட்டம். சனி பகவானுக்கு புண்ணியமான தொழில். ஒரு ஜென்மத்துல பண்ண பாபத்துக்கு இந்த ஜென்மத்துல தண்டனை கொடுத்து பாவத்தை போக்கிறார். சுத்த மனுஷனா புண்ணியவானா இருக்கா.
இருந்தாலும் தண்டனை மட்டுமே கொடுக்கறதுனால வியாதிங்கிறா தோஷங்கிறா. அது பொறுக்காம சனி பகவான் இந்த ஊர்ல வந்து சிவபூஜை பண்ணி நான் தனதான்யாதிபதியா இருக்கணும், குபேரனால கொடுக்கக்கூடிய சம்பத்தை கொடுக்கணும், ஆயுளுக்கு அதிபதியா இருக்கணும்னு சொல்லி சிவபூஜை பண்ணி பகவான் அவதாரம். கையில ஏற்கலப்ப இது பார்த்துக்கோ, கையில ஏற்கலப்ப காகம் அபயகஸ்த மூர்கஸ்தத்தோட அனுகிரக மூர்த்தியா இருக்கிறதா வரலாறு. இந்த ஊர்ல தரிசனம் பண்ணா கோலது துயர் தீர்க்கும் கொல்லிக்காடரே. கிரக ரீதியா ஜாதக ரீதியா தோஷங்கள் இருந்தால் துயர் துடைக்கிறார். ஓங்கு புகழ் கொள்ளிக்காடரே, புகழ் ஓங்குறதா வரலாறு. இந்த ஊர்ல சனி பகவான் தனதான்யாதிபதி, குபேரனால கொடுக்கக்கூடிய சம்பத்தை கொடுக்கக்கூடியவர், ஆயுளுக்கு அதிபதி. ரெண்டாவது அவதாரம் பொங்கு சனி அனுகிரக மூர்த்தியா இருக்கார். சனி பகவான் மொத்தம் 4 அவதாரம் சொல்றார். மனுஷாலுக்கு 120 வயசு, 4 சுத்து வர்றார். ஃபர்ஸ்ட் அவதாரம் தான் கலியுக தர்மப்படி எல்லா ஆலயங்களையும் பிரதிஷ்டை. ரெண்டாவது அவதாரம் பொங்கு சனி இங்க மட்டும் இருக்கார். இந்த ஊர்.